காதல் என்பது, மிஸ் you, தெய்வ வாக்கு, யவனா, மாயக்கோட்டை, ஆங்கிலோ இந்தியன், ஏஞ்சல் என் உயிர் தோழி, காதல் சங்கல்பம், காதலின் சிலுவை, நாடக காதல், ஜெயிலர், சித்திரப்பெண், அழகி, கோர்ட்டில் ஒரு கொலையும் அதைத் தொடர்ந்து ஒரு காதலும், பெஸ்டி, இப்படி 16 சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நூலினுடைய முகப்பு அட்டை பிரபல ஓவியர் திரு சியாம் அவர்கள் வரைந்திருக்கிறார். அண்ணன் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் அந்த ஓவியத்தை வரைந்திருக்கிறார். பார்க்கின்ற நபர்கள் உடனடியாக எடுத்த எடுப்பிலேயே வந்து ஒருவருடைய மனதில் பதிய வைக்கும் வண்ணம் இந்த முகப்பு அட்டை இடம்பெற்றிருக்கு. ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியினுடைய தொகுப்பாளரும் எழுத்தாளருமான திருமதி KV Jayashree அவர்களும் இது குறித்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். சில்வியாவின் முத்தம் என்ற பெயர் குறிப்பிட்ட வயதினர் தான் படிக்க வேண்டும் என்று அப்படிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். சில்வியாவின் முத்தம் என்பது ஒரு சிறுகதையிலே குறிப்பாக சமூக ஒரு உணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் உள்ள ஒரு கதையினுடைய தலைப்பு தான். ஆகையால் அனைத்து வயதினரும் படிக்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது சில்வியாவின் முத்தம் அனைவருக்குமானது. கதைகள் கவிதைகள் எழுதுவது என்பது என்னுடைய சிறு வயது தொட்டே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய படைப்புகள் என்னுடைய மாணவ பருவத்திலிருந்தே தமிழ் முரசு, குமுதம், ராணி போன்ற பல இதழ்களில் வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து நம்முடைய கலை இலக்கிய ஊடக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் இந்த நூலை வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம் கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு. நம்முடைய அகில இந்திய கலை இலக்கிய ஊடக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பாக உங்கள் சிக்கத்தம்பூர்.கரு. ஜெயக்கண்ணன் ஆகிய நான் எழுதிய சில்வியாவின் முத்தம் என்ற இரண்டாவது சிறுகதை தொகுப்பை அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறேன். இந்த சில்வியாவின் முத்தம் என்ற சிறுகதை தொகுப்பு என்னுடைய இரண்டாவது சிறுகதை தொகுப்பு. நூல்களில் என்னுடைய படைப்புகளில் குறிப்பாக இது ஏழாவது படைப்பு. என்னுடைய சிறு வயதிலிருந்தே கதை, கவிதை உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் நான் இயங்கி வந்தாலும் கூட சமீப காலமாக என்னுடைய சிறுகதைகள் பல்வேறு தளங்களில், குறிப்பாக பத்திரிகைகளிலும் மின்னிதழ்களிலும் முகநூல் உள்ளிட்ட பல குழுமங்களிலும் வெளிவந்திருக்கின்றது. அதிலே வந்து ஒரு 16 சிறுகதைகளை தொகுத்து குறிப்பாக தேர்ந்தெடுத்து கவிஞர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட என்னுடைய நண்பர்கள் தேர்ந்தெடுத்த கதைகள் 16 சிறுகதைகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சிறுகதை தொகுப்பை ஜெனிதா பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்கிறது. இந்த சிறுகதை தொகுப்பினுடைய விலை 200. இது குறித்து ஏதேனும் உங்களுக்கு புத்தகங்கள் குறித்த விமர்சனங்களோ அல்லது வந்து புத்தகங்கள் வேண்டுவோர் இந்த நம்மளுடைய தொலைக்காட்சியில் வெளியிடக்கூடிய அந்த தொலைபேசி எண்ணில் அழைக்கலாம். நூல் வேண்டுவோருக்கு அனுப்பி தரப்படும். கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்த சில்வியாவின் முத்தம் நூலை அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறேன். கலை இலக்கிய ஊடக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் பல்வேறு நிகழ்வுகளை நம்முடைய கணம் தொலைக்காட்சி வெளியிட்டு வருவதை நன்றியோடு நினைவு கூர்ந்து இந்த சில்வியாவின் முத்தம் அறிமுக முதலில் நம்முடைய தொலைக்காட்சியில் தான் செய்கிறோம் என்பதையும் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தினுடைய, அதாவது இந்த நூலினுடைய முகப்பு அட்டை பிரபல ஓவியர் திரு சியாம் அவர்கள் வரைந்திருக்கிறார். அண்ணன் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் அந்த ஓவியத்தை வரைந்திருக்கிறார். பார்க்கின்ற நபர்கள் உடனடியாக எடுத்த எடுப்பிலேயே வந்து ஒரு அவருடைய மனதில் பதிய வைக்கும் வண்ணம் இந்த முகப்பு அட்டை இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று இதற்கான பின் அட்டையில் திரைப்பட பாடலாசிரியர் திரு முருகன் மந்திரம் இது குறித்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியினுடைய தொகுப்பாளரும் எழுத்தாளருமான திருமதி KV Jayashree அவர்களும் இது குறித்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். பதிப்பாளர், அதாவது இந்த என்னுடைய பல புத்தகங்களை பதிப்பித்து அதை மிகச்சிறப்பான முறையில் பொதுமக்களிடமும் வாசகர்களிடமும் கொண்டு சென்ற என்னுடைய அருமை அண்ணன் கவிஞர் ராஜா முகமது அவர்கள் இந்த புத்தகத்திற்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். அதுபோலவே தமிழ் கவி அபி எழுத்தாளர் கவிஞர் அவர்களும் இந்த புத்தகத்திற்குரிய வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தினுடைய 16 சிறுகதைகள் என்னவென்று பார்த்தீங்கன்னா, அதாவது சில்வியாவின் முத்தம் என்பதும் இந்த சிறுகதையில் ஒரு சிறுகதையினுடைய தலைப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுகதையில் காதல் என்பது அப்படின்னு ஒரு தலைப்பிலையும், மிஸ் you அப்படிங்கிற ஒரு கதை, தெய்வ வாக்கு என்ற சிறுகதை வந்திருக்கிறது, யவனா என்கிற பெயரிலும் மாயக்கோட்டை அப்படிங்கிற கதை, ஆங்கிலோ இந்தியன் அப்படிங்கிற ஒரு பெயரிலும் கதை வந்திருக்கிறது, ஏஞ்சல் என் உயிர் தோழி அப்படிங்கிற ஒரு கதை, காதல் சங்கல்பம், காதலின் சிலுவை, நாடக காதல், ஜெயிலர், சித்திரப்பெண், அழகி, கோர்ட்டில் ஒரு கொலையும் அதை தொடர்ந்து ஒரு காதலும், பெஸ்டி, இப்படி 16 சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கதை தளத்தில் குறிப்பாக வெவ்வேறு விதமான பரிமாணங்களில் குறிப்பாக அந்த கதை களங்கள் நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் வித்தியாசமாக வெவ்வேறு தளங்களில் நடப்பது போலத்தான் அமைந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து நம்முடைய கலை இலக்கிய ஊடக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் அதை இந்த நூலை வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். குறிப்பாக ஏற்கனவே என்னுடைய சிறுகதை தொகுப்பாக வெளியே வந்திருக்கக்கூடிய அவளும் நானும் சிறுகதை தொகுப்பும் கடந்த புத்தக காட்சியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக பெரிய வானம் என்ற என்னுடைய ஒரு கவிதை தொகுப்பும் பெரிய அளவிற்கு வெற்றி பெற்றிருக்கிறது.
என்னை பற்றி நம்முடைய கணம் தொலைக்காட்சி வாசகர்களிடையே நேயர்களிடையே நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்னென்றால், என்னுடைய சொந்த ஊர் திருச்சி மாவட்டத்தில் துறையூர் வட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிக்கத்தம்பூர் என்ற ஒரு சிற்றூர். என்னுடைய தந்தையார் கால்நடைத்துறையில் பணியாற்றியவர். அவர் தந்தையாருடைய பெயர் திரு பெ. கருணாகரன். என்னுடைய தாயார் தங்கப்பாப்பா அவர்கள். என்னுடைய குடும்பத்தில் நான் மூன்றாவது பிள்ளையாக பிறந்து அந்த துறையூர் உள்ளிட்ட திருச்சி உள்ளிட்ட பள்ளி கல்லூரி படிப்பை முடித்ததற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன். கதைகள் கவிதைகள் எழுதுவது என்பது என்னுடைய சிறு வயது தொட்டே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய படைப்புகள் என்னுடைய மாணவ பருவத்திலிருந்தே தமிழ் முரசு, குமுதம், ராணி போன்ற பல இதழ்களில் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக என்னுடைய இந்த கதை கவிதை உள்ளிட்ட பல படைப்புகளை கவிஞர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட பலரும் பாராட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இரண்டாவது சிறுகதை தொகுப்பாக சில்வியாவின் முத்தம் கடந்த 18/5/2025 அன்று புதுச்சேரியில் உள்ள அகத்தியர் அரங்கத்தில் அங்குள்ள கலை இலக்கிய ஆளுமைகள் முன்னிலையில் சிறப்பான முறையில் வெளியிடப்பட்டது. அந்த சிறுகதை தொகுப்பைத்தான் தற்போது உங்களிடம் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக சில்வியாவின் முத்தத்தை அறிமுகப்படுத்துகிறோம். அனைவரும் அதை விரும்பி ஏற்று படித்து ஆதரவு தருமாறு அன்போடு வேண்டுகிறேன். நம்முடைய சில்வியாவின் முத்தம் நூலை பொறுத்தவரை கீழே சொல்லக்கூடிய தொலைபேசி எண்ணிலோ இன்ஸ்டாவிலோ குறிப்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான புத்தகம் கொரியர் மூலமாகவோ போஸ்டல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த போஸ்டல் செலவு முற்றிலும் இலவசம். நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படித்து இது குறித்து பல விமர்சனங்களையும் நம் கணம் தொலைக்காட்சிக்கே எழுதலாம். கணம் தொலைக்காட்சியினுடைய முதல் நூல் அறிமுகமாக இது செய்யப்பட்டிருக்கிறது. இதை வழங்கிய கணம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலினுடைய உங்களுக்கு சிறப்பம்சம் என்று பார்த்தால், ஒரு நூலாசிரியராக என்னை பொறுத்தவரை 16 சிறுகதைகள் அடங்கியதாக இருக்கிறது. ஒவ்வொரு சிறுகதையிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு தேவையான கருத்தை தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு வழக்கறிஞராக நான் இருப்பதால் எடுத்த எடுப்பிலே ஒரு பொழுதுபோக்கிற்கான கதையாக என்னால் எழுத முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒவ்வொரு சிறுகதையிலும் இந்த சமூகத்திற்கு தேவையான கருத்து, அதே நேரத்தில் சிறுகதைக்குரிய அழகியலோடு நான் எழுதியிருப்பதாக கருதுகிறேன். குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாக எழுத்தாளர்கள் கவிஞர்களிடையே பல்வேறு வகையிலும் விமர்சன அதற்கான உரிய பாராட்டுகளை பெற்று வருகிறது சில்வியாவின் முத்தம். அதன் முதல் ஒரு நிகழ்வாக நம்முடைய கணம் தொலைக்காட்சியில் அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறேன். இந்த நூல் பல்வேறு தளங்களிலும் குறிப்பாக பல தரப்பினருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக கணம் தொலைக்காட்சியை இதனை ஒரு நிகழ்வாக உங்களுக்கிடம் அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன்.
மென்மேலும் நம்முடைய கணம் தொலைக்காட்சி வெற்றி பெறுவதற்கும் உங்களுடைய ஆதரவு வருவதற்கும் இந்த கணம் தொலைக்காட்சியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, சில்வியாவின் முத்தம் நூல் பெற வேண்டுவோர் கணம் தொலைக்காட்சியை குறிப்பிட்ட இந்த கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம், அல்லது இன்ஸ்டா உள்ளிட்ட சமூக ஊடகங்களிலும் கேட்டு பெறலாம். இந்த சில்வியாவின் முத்தம் என்ற பெயர் அதாவது குறிப்பிட்ட வயதினர் தான் படிக்க வேண்டும் என்று அப்படிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். சில்வியாவின் முத்தம் என்பது ஒரு சிறுகதையிலே குறிப்பாக சமூக ஒரு உணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் உள்ள ஒரு கதையினுடைய தலைப்பு தான். ஆகையால் அனைத்து வயதினரும் படிக்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது சில்வியாவின் முத்தம் அனைவருக்குமானது. நன்றி, வணக்கம். உங்கள் கரு ஜெயக்கண்ணன், எழுத்தாளர், கவிஞர், வழக்கறிஞர், ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிறுவனர், அகில இந்திய கலை இலக்கிய ஊடக விழிப்புணர்வு இயக்கம். நன்றி, வணக்கம்.